அன்போடு வரவேற்கிறோம்.
திருச்செங்கோட்டின் எதிர்காலமே வருக வருக வருக. எங்கள் திருச்செங்கோட்டின் எதிர்காலமே வருக வருக. எங்கள் திருச்செங்கோட்டின் எதிர்காலத்தை அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். எங்கள் திருச்செங்கோட்டின் மண்
தளபதி வருக வருக அன்போடு அழைக்கிறோம்.
இன்று
உதயா உதயா சைடா நில்லுங்க.
அண்ணே அப்புறம் தனியாக எடுங்கண்ணா, நாங்கள் reporters எடுத்துக்கிறோம் போத.
மற்றும் KMCC ASMCC எப்படி வழங்குகிறது?
ஒரே நிமிஷம் இருங்களா சார்? ஒன் சார்,
சார் அப்படியே கேமரா
அப்படியே இருங்க சார். சும்மா சார் கையில் மட்டும் நீங்கள் கை அப்படி வைங்க.
இது பிடிங்க, நீ கை வைங்க
ஆ Okay, super. Okay sir, thank you.
sir. அப்படியே Camera. வெற்றி சின்னம் நமது சின்னம்.
The third prize KSMCC.
இல்ல சைடு வாங்கண்ணா.
அச்சாருங்க சிக்ஸுங்க. முதல் சிக்ஸ் பிகில் அணியின் முதல் சிக்ஸ். ஒரு டாட் பால். அச்சாருங்க சிக்ஸுங்க பிகில் அணியின்.
Sir.
ரொம்ப thanks இந்த அற்புதமான ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு. என்னை இந்த பிகில் டீமோட கேப்டன் ஆக்குனதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
சார்பாக பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
பிஸி ஷெடியூல் இடையில நேரம் ஒதுக்கி நம்மகிட்ட வந்திருக்க.
சார் அப்படியே பாருங்க சார்.
நம்ம வெற்றி சின்னம் விசிலை மக்களிடம் கொண்டு செல்வதற்காக ஒரு ஃப்ரெண்ட்லி கிரிக்கெட் காம்படிஷன் நடந்தது. விசில் அணி, பிகில் அணி. விசில் அணிக்கு என் தலைமையிலும், பிகில் அணியில் ஸ்ரீநாத் சார் நம் தலைவர் அவர்களின் நண்பர், அவர் தலைமையிலும் இன்று ஒரு ஃப்ரெண்ட்லி போட்டி நடந்தது. ரொம்ப சிறப்பாக இருந்தது. எல்லாம் உற்சாகமாக கலந்துக்கிட்டோம். சின்னம் வந்து மக்களிடையே பயங்கர ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு. அதனால் மக்கள் ரொம்ப உற்சாகமாக இருக்காங்க. தொண்டர்களும் நிர்வாகிகளும் ரொம்ப உற்சாகமாக இருக்காங்க.
இல்லை அதுதான்.
இங்கே பாரு, கரூர் சம்பவம் பொறுத்த வரைக்கும் சிபிஐ என்கொயரி பண்ணிகிட்டு இருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் தலைமையில் அவங்க மானிட்டரிங்கில் நடந்துகிட்ருக்கு. விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவங்க சொல்கிறத வந்து ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குது இன்வெஸ்டிகேஷனை.
இல்லை சார், இப்போ
அவங்க பேசுனது மிரட்டல்னு எடுத்துக்கலாமா சார்?
மிரட்ட முயற்சி பண்ணுறாங்கன்னு வேணால் எடுத்துக்கலாம்.
இப்போ அதிமுக சொல்லுங்க சொல்லுங்க.
சார், இப்போ அதிமுகவில் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி மற்றவங்க கொடுத்துருக்க அறிக்கையிலெல்லாம் பனையூர் பண்ணையார் அந்த மாதிரி விமர்சனங்கள், நீங்கள் ஊழலுக்கு எதிரானவர்னு சொன்னதுக்கான விமர்சனங்கள் இதெல்லாம் நிறைய இருக்குது. அதுக்கு நீங்கள் பதில் அளிக்கிறது.
டிக்கெட் விற்கிறது
தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கோம். போட்டி இந்த தேர்தலில் வந்து டிவிகே வர்சஸ் டிஎம்கேக்கு தான். ஈரோட்டில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் தலைவர் சொல்லியிருக்காரு, களத்தில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் நாங்கள் பதில் சொல்லுவோம். அதனால் நாங்கள் எங்கள் தேர்தல் எந்த திசையில் போகணுமோ அந்த திசையில் நாங்கள் தெளிவாக போயிட்டுருக்கோம்.
சார் டிடிவி இன்னைக்கு வீட்டை விட்டு விஜய் வெளியே வர சொல்லுங்க, அதுக்கப்புறம் எதிரி யாருங்கிறத வெளியே வந்து மக்களோட நின்று சொல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
நீங்கள் அவரை பற்றி அவர் என்ன கடந்த காலத்தில் என்ன சொல்லியிருக்காரு, இப்போ என்ன சொல்கிறாரு, அதெல்லாம் விட்டுடலாம். எங்கள் இலக்கு இந்த தீய சக்தி திமுகவை வீட்டுக்கு அனுப்பி மக்களுக்கான ஒரு நல்ல ஆட்சியை கொடுப்பது தான்.
சார்
இப்போ செல்வ பெருந்தகை வந்து விசில் சத்தம் அதிகமாக கேட்குதுன்னு சத்தம் கொடுக்குறாரு. அது உங்களோட கூட்டணிக்கு வரதுக்கான சமிஞ்சையாக எடுத்துக்கலாமா?
பொறுத்திருந்து பாருங்க. நன்றி.
சார் இப்போ கரூர் இது திருச்சியோட காங்கிரஸ் முகங்கள் பெருந்தலைகள் இதுல தவெகவில் இணையறதா ஒரு தகவல் வந்திருக்கு. அது எப்படி பாக்குறீங்க? அது உண்மையான தகவலா?
என்ன தகவல் சொல்லுங்க.
காங்கிரஸுடைய மூத்த நிர்வாகிகளா இருக்கக்கூடிய பெருந்தலைகள் திருச்சியை சேர்ந்தவர்கள் தவெகவுக்கு இடம்பெயர்றதா சொல்லி ஒரு தகவல் வெளியா இருக்கு.
அப்படி நடந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிய வரும். அப்போ நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியாமல் எப்படி நடக்கும் அது?
சொல்லுங்க தம்பி.
ஓகே.